அப்பாசாமி, பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு பால் சுண்ட காய்ச்சி எடுத்துட்டு வர சொன்னேனே, பால் எங்க?
பாலாவும் இருக்கு, பிஸ்தாவும் இருக்கு, பால் தாமா இல்ல.
பால் என்னாச்சு?
ராஜேஸ்வரி அம்மா அபிஷேகத்துக்கு எல்லா பாலும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
பாத்தீங்களாம்மா, நாம சாப்பிடறதுக்காக பால் வாங்குறோம், அவங்க சாமிக்கு ஊத்துறதுக்காக பால் வாங்குறாங்க. இதை இப்படியே விட்டீங்க ஒரு நாளைக்கு நம்ம பங்களால பால் வத்தியே போயிடும்.
நில்லடி, பால் எங்க எடுத்துட்டு போற?
அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு.
ஓஹோ, அம்மா குடிக்கிறதுக்காக வச்சிருந்த பாலை அம்மன் குளிக்கிறதுக்காக கொண்டு போறீங்களா? ஏன் உங்க ஆத்தா பாலை தவிர வேற எதுலையும் குளிக்காத?
அப்பாசாமி, கெரோசின் எடுத்துட்டு வா.
இந்தாங்கம்மா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு உன் ஆத்தாவுக்கு கெரோசின்ல அபிஷேகம் பண்ணு.
கொண்டா அப்படி.
குடு
வேண்டாங்க,
குடு
வேண்டாங்க.
குடி போ.
ஆத்தா, அவ என்ன பேசுறோம் என்ன செய்யறோங்கிறத தெரியாம செய்யறா. அவ சொல்றத கேட்கலன்னா நான் இந்த வீட்டுல இருக்க முடியாது. அதனால நான் தினமும் செய்யற பாலபிஷேகமா இதையும் ஏத்துக்கமா.
நமஸ்தே சரண்யே சிவே சானுகம்பே, நமஸ்தே ஜகத்வியாபிகே விஸ்வரூபே, நமஸ்தே ஜகத்வந்திய பாதாரவிந்தே, நமஸ்தே ஜகத்தாரிணி துர்கே, நமஸ்தே ஜகச்சிந்திய மானஸ்வரூபே, நமஸ்தே மகாயோகி விஞ்ஞானரூபே.
அம்மா இந்தாங்க, அபிஷேக பாலை சுண்ட காய்ச்சி கொண்டாந்துருக்கேன். இதுக்கு மேலையும் காய்ச்சினா பால் பால் கோவா ஆயிடும். என்னம்மா அது, பால் மண்ணெண்ணையா மாறிடுச்சு? இது என்ன தில்லு முல்லா இல்ல திருவிளையாடலா? ஐயோ, இது என்ன அம்மாவுடைய வாயா இல்ல அரக்கோணம் ரயிலா? புகையா கக்கிக்கிட்டு இருக்குது. சரிதான், பாட்டு பாட்டா பத்திக்கிட்டு புகை வருது. அம்மா எதுக்கு நான் ஃபயர் சர்வீஸுக்கு போன் பண்ணிட்டு வரேன்.
என்ன ஆத்தா இது? உன் பாதம் பட்ட இடத்துல பாலா வழியுது? ஆத்தா, வேப்ப மரத்துல இருந்து பால் வழியும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா கோட்டை மாரியம்மன் கால் பட்ட இடத்துல கூட பால் வழியுதே.
என்ன நினைச்சு அங்க பாலாபிஷேகம் பண்றா. அந்த பக்தி இங்க பாலா வழியுது.
ஆத்தா, உங்க அண்ணனுக்கு பாற்கடல்னா பிடிக்கும், உனக்கு பாலாபிஷேகம்னா பிடிக்கும். சரி சரி, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.
நாலு எழுத்து கத்துக்க சொன்னா நடந்துகிட்டே எழுதுறியே, அப்படி என்னதான் எழுதுற?
ம், நீ ஏ பாரு.
திமுக துணை, இது என்ன கட்சி பேரா?
இல்ல, கடவுள் பேரு. திருமயிலை முண்டக கன்னி துணை அப்படிங்கறத சுருக்கமா திமுக துணைன்னு எழுதியிருக்கேன்.
அப்படியா? அப்போ முன்னால ஒரு ஆவியும் சேர்த்துக்க.
ஆவா? ம், சரி. இதுக்கு என்ன அர்த்தம்?
அதிமுக துணை அப்படின்னா அருள்மிகு திருமயிலை முண்டக கன்னி துணை. எப்படி?
அடடடடடடா, ஆத்தோய், உனக்கு இருக்கிற இட்லி ஜென்ட்டுக்கு நீ இங்க இருக்க வேண்டிய ஆளு இல்ல, லண்டன்ல இருக்க வேண்டிய ஆளு. என்ன இட்லி ஜென்ட்டு, என்ன இட்லி ஜென்ட்டு.
ஜுவாலாமுகி, பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் என் யாகம் பலிச்சிடுச்சு.
கோட்டை மாரியம்மன் கண்மலரை எடுக்கிற சக்தி உனக்கு வந்துருச்சு, இப்பவே போ.
நான் இப்பவே போய் கோட்டை மாரியம்மன் கண்மலர எடுக்கிற.
ஆடு வெட்டி பொங்கலிட்டு தேலி மீனை சமைச்சு கருங்கோழி முட்டை பொரிச்சு தலைவாழைய விரிச்சு அடுக்கடுக்கா படைச்சிருக்கும் பருவதங்கா போல வரல வரலாம் கோட்டை மாறி. யாரப்பா நீ?
ஏய் கழுவி, பட்ட பகல்ல லாந்திர புடிச்சிட்டு வரைய உனக்கு என்ன பைத்தியமா?
உனக்கு தாப்பா பைத்தியம். ஆத்தா உனக்கு நல்ல கண்ணை கொடுக்கல, நல்ல கண்ணை கொடுத்துருக்கா. அப்படி இருந்தேன் கண்ணை தேடி அலையிறிய.
நான் கண்ணை தேடி வந்தது உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், ஏதோ அந்த முத்து மாரியம்மா உனக்கு ஒரு சித்து வேலையை கொடுத்துருக்கா, அதை வச்சு பொழைச்சுக்க. பேசாம வந்த வழியை பார்த்து போ.
பதினாறு வருஷம் கழிச்சு வந்திருக்க, நான் எடுக்காம போக மாட்டேன்.
டேய் நில்ற, நான் அந்த ஊருக்கு காவக்காரி. என்னோட உத்தரவு இல்லாம இந்த எல்லைக்குள்ள நுழைய முடியாது.
போனா
போய்தான் பாரு.
என் கண்ணை பறிக்க என் மண்ணுக்கே வந்துட்டியா? இது சக்தி பூமிடா, இதுக்குள்ள வர முடியாத சாபம் உனக்கு. இந்த முறை மன்னிக்கிற, போயிடு, போ.
தம்பிங்களா நில்லுங்க. ஆஹா, பாத்தியா ஐயா, வேலை இல்லைன்னு நம்மள மாதிரி முடங்கி கிடக்காம பார்வை பறி போனா கூட ஆஹா எதிர்காலத்தை நோக்கி அப்படியே அணிவகுத்து போறீங்களே தம்பிங்களா. இந்த குறை உங்களுக்கு பிறவி கோளாரா?
இல்ல, சரக்கு கோளாறு.
சரக்கு கோளாரா?
மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு.
கள்ளச்சாராய பாட்டியாடா நீங்க? இப்ப எங்கடா கிளம்பிட்டீங்க எல்லாரும்?
நல்ல சாராயம் கிடைக்குன்னு சொன்னாங்க, அதான் தேடி போயிட்டு இருக்கோம்.
பண்ருட்டியில இருந்து பாத யாத்திரையா வந்துகிட்டு இருக்கான்.
பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா? பாத்தியாயா, மெத்தனாலை மெத்தனமாய் புத்தியின்றி குடித்ததால் மத்த நாளை பார்த்திடாது மாய்ந்தொழிந்து போனதே. டேய், பிஞ்சு பூ மாதிரி இருந்துகிட்டு இந்த வயசுலயே பீடி குடிக்கிறியாடா?
ஐயோ, நான் புடிக்கிறது அஞ்சு பூ மாதிரி பீடி தான். உன் வேலையை பார்த்துட்டு போயா.
போறேன்டா போறேன். தொட்டில யாரா?
அது என் தம்பி.
அவனையும் கெடுத்துறாதடா.
நான் உனக்கு எடுக்கிறதா? நீயே போய் எட்டி பாரு.
எட்டி பாக்குறதுக்கு அவன் என்ன கிணறாடா? எதை பார்க்க சொல்றான்? என்னடா இது, ஒரு குவார்டர்ல மூடிய கலட்டிட்டு அதுல நிப்புல மாட்டி ராவா அடிக்கிறானேடா. தொட்டில் குழந்தைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், குவார்டர் குழந்தைய இப்பதான்டா பாக்குறேன். ஏண்டா டேய், இதெல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாராடா?
அவரே என்ன கேட்க போறாரு, அவர் வேற வாங்கிப்பாரு. குழந்தை அழுவுது, மொத கையில பாட்டில குடியா.
கொடுத்துறேன்டா. உங்களை சொல்லி குத்தம் இல்லடா. ஒரு குவார்டர் வாங்கினா ரெண்டு அவிச்ச முட்டை இலவசம்னு போர்டு போட்ட ஒரே ஊரு நம்ம ஊர் தானடா.
ஏய் நில்லு. பாத்திரத்துக்கு மேக்கப் எல்லாம் போட்டு பத்திரமா எங்க எடுத்துட்டு போற?
இன்னைக்கு ஆடி வெள்ளி, ஆத்தாவுக்கு படைக்கிறதுக்காக கூட எடுத்துட்டு போறேன்.
ஏமா அது என்ன ஆடி மாசம் வந்தா மட்டும் ஆத்தாவை கூழ் ஊத்துறீங்க? மத்த மாசங்கள்ல ஊத்தினா ஆத்தா ஒத்துக்காதா இல்ல ஜீரணமாகாதா?
ஒரு கல்லுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு புடவை கட்டி ஆத்தான்னு சொல்றீங்களே, பைத்தியக்காரத்தனமா இல்ல?
இது எவ்வளவு பரவாயில்லையே, வேளா வேலைக்கு டிஃபன் மீல்ஸ் இதெல்லாம் வேற கொடுக்கறாங்களே. ஏமா சில எங்கேயாவது சிக்கன் மட்டன் இதெல்லாம் சாப்பிடுமா?
நீ ஒண்ணு செய், இத கொண்டு போய் குப்பை தொட்டில கொட்டிடு. ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்னு சைனீஸ் ஐட்டமா செஞ்சு உன் ஆத்தா கொண்டு போய் கொடு, சந்தோஷமா சாப்பிட்டோம்.
இது தப்புங்க.
ம், என்னடி பாக்குற? தண்ணி தண்ணி தண்ணி
குடிங்க குடிங்க.